சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா லிங்கம் வந்து ஒத்துக்கொண்டுட்றாங்க, நான் தான் என் பொண்ணு கதையும் கறி கதையும் முடித்தேன் அப்படின்னு. ஸோ இங்கே பார்த்தோன்னா கோர்ட்டில் வந்து நம்ம முத்துவேல் ஆதாரபூர்வமாக லிங்கம் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சீனு நம்ம ரகுராம் ரெண்டு பேரையுமே வெளியில விட்டதும் நேராக ஊர் மக்கள் வந்து மாலையெல்லாம் போட்டு கொண்டாடி ரகுராமை வந்து நல்லபடியாக வரவேற்கிறாங்க. அதே வழியால தான் நம்ம லிங்கத்தையும் கைது பண்ணிட்டு வராங்க. ஸோ ரகுராமை பார்த்து லிங்கம் வந்து அந்த இடத்துல செம்மையா முறைச்சு பார்க்குறாங்க. இங்கே பாரு ரகுராம், உன்னோட இந்த சந்தோஷம்லாம் நிரந்தரமா இல்லை அப்படின்னு போதும், சி உனக்கு பேசுறதுக்கு அசிங்கமா இல்லையா, பெத்த பொண்ணையே இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொடுமையா அவ கதையை முடிச்சிருக்க, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து லிங்கத்தை திட்டுறாங்க. டேய் பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன பேச்சு வண்டிடா கிடக்கு, கிளம்புடா அப்படின்னு சொல்லி அங்க வந்த கான்ஸ்டபிள் வந்து லிங்கத்தை அடிச்சு இழுத்து ஏற்றிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் எஸ்சிபி முத்துவேலுக்கு வந்து நன்றி சொல்றாங்க. ஐயா, இன்னைக்கு உங்களால தான் என் புருஷனும் என் மருமகனும் வெளியில வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு ஜானகி சொன்னதும், இங்க பாருங்கம்மா, ஒருத்தங்க முக பாவனை அவங்களோட ரியாக்ஷனை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன். ஆரம்பத்திலேயே சீனு ரகுராம் ரெண்டு பேரையும் விசாரணை பண்ண டைம்லயே அவங்க கிட்ட ஒரு நேர்மையும் உண்மையும் இருக்குங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் நான் இவ்வளோ ஆழமா இந்த கேஸ் எடுத்தேன். அது மட்டும் கிடையாதுமா, ஆரம்பத்திலே எனக்கு தெரியும் ரகுராமும் இந்த பக்கம் சீனுவும் குற்றவாளிங்க இல்லை, ஆனா கண்டிப்பா சாருவுக்கு நெருக்கமான ஒருத்தங்க தான் குற்றவாளின்னு. ஆனா இந்த லிங்கம் இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், சரிங்க சரிங்க தம்பி, எப்படியோ எங்களை வெளியில எடுத்துட்டீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னதும், இது என்னோட கடமைங்கய்யா, அது மட்டும் இல்லாம நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், அன்னைக்கு கை நீட்டி அடிச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு போது, இங்க பாருங்க, நீங்க ஒரு போலீஸ் அதிகாரியா என்ன கடமையை செய்யணுமோ அதை தான் செஞ்சீங்க, அதுல எனக்கு கோபமே இல்லை அப்படின்னது உங்களுக்கு ரொம்ப மனசுங்க, ரொம்ப பெரிய மனசுங்க அப்படின்னு சொல்லி முத்துவேல் ரகுராம பாராட்டி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்ததும் ஆர்த்தியெல்லாம் அடுத்து ரகுராம உள்ள கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணா வந்துட்டீங்களான்னு, இங்க பாரு ரகு, நீ வீட்டுல இல்லாம வீடு வெறிச்சோடி போச்சுப்பா, ஜானகி சரியா சாப்பிட்டு எத்தனை நாள்னு கூட தெரியல, எங்க யாருக்குமே பச்சை தண்ணி கூட சரியா பல்லுல படல அப்படின்னு போதும், அதான் அண்ணன் வந்துட்டு இல்லம்மா, எல்லாரும் நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசாம நடக்க போற விஷயத்தை பற்றி பேசுங்கிற மாதிரி சிவா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, எங்க நேற்று நைட்டு நான் ஒரு கனவு கண்டேன், சாரு தனக்கு நடந்த கொடுமைகளை சொல்லி அழுறாங்க, அது மட்டும் கிடையாது, அவ ஆத்மா வந்து இன்னும் சாந்தி அடையலையா, நீங்களே உங்களுக்கு சாரு மேல இருக்கிற அன்பை வச்சுக்கொண்டு நீங்களே அவளுக்கு சாந்தி பூஜை பண்ணா மட்டும்தான் அவளோட ஆத்மா வந்து சாந்தி அடையுமாங்க. எனக்கு என்னமோ அந்த கனவு உண்மையா இருக்குமோன்னு தோணுதுங்க. பேசாம வீட்டுல ஒரு சாந்தி பூஜையை நடத்திடலாமா அப்படின்னு போது இந்த பக்கம் ரமணி பாட்டியோ ஆமாப்பா ரகு, வீட்டுல அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் வேற நடந்துட்டு அதனால மொத்தமா சேர்த்து எல்லா பூஜையையும் நடத்திடலாம் அப்படின்னதோ சரிம்மா அப்படியே பண்ணிடலாம்ங்கிற மாதிரி நம்ம ரகுராமும் சரிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணன் சும்மா சொல்லக்கூடாதுன்னு படிச்சு இப்படி பட்டம் பெற்றவங்களை விட நம்ம மாயா இல்லைன்னு சொன்னா நீங்க உண்மையிலேயே வெளியில வர்றது கஷ்டம்தான் அப்படின்னு போதும் என்ன சொல்ற அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. ஆமான்னு, இப்படி சாரு வந்து தானா அவ கதையை முடிச்சுக்கல, அவளை யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணாங்கிற உண்மையை வெளிக்கொண்டு வந்ததே மாயா தானே. சொல்ல போனா மாயா போலீஸா இருக்க வேண்டியவ நம்ம வீட்டு மருமகளா இருக்கா. சொல்ல போனா அரவாசு நம்ம மாயாவால தான் நிறைய உண்மைகள் வெளியில வந்துச்சுன்னு, நீங்க வெளியில வாரத்துக்கும் மாயாவும் ஒரு வகையில காரணம் தான் அப்படின்னு போது உடனே நம்ம பத்மா வந்து கிழிச்சா, என் அண்ணனும் என் பிள்ளையும் உள்ள போறதுக்கும் மெயின் காரணமா இருந்ததே இவ தானே அப்படின்னு போது சரி தொடங்கிட்டியா பத்மா? ஆமா, நான் உன்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும்னு இருந்தேன். சாரு உங்க கூட தானே ரொம்ப நாளா சுத்திட்டு இருந்தா, அவ மனசுல யார் இருக்கா, லிங்கம் என்ன பண்றான், இது கூடவா உங்க ரெண்டு பேருக்கும் தெரியல. எப்படியோ மாயாவை சீனு கிட்ட இருந்து பிரிக்கணும், அதான் நீ உன்னோட முன்னோக்கமா இருந்துச்சு அப்படின்னு ஜானகி நம்ம பத்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அண்ணி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க, சாரு மனசுல இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவ சீனுவை காதலிக்கிற மாதிரி நடிச்சானோ என்னால யூகிக்கவே முடியல அப்படின்னு போது சரி அவ சீனுவை காதலிச்சாலா காதலிக்கலையா அது அடுத்த விஷயம். ஆனா மாயா சீனு சேரக்கூடாதுன்னு நீ பத்மா நீ பார்வதி ரெண்டு பேரும் என்னென்ன தில்லாலங்கடி வேலைங்க பாத்தீங்க, என்னென்ன திட்டம் போட்டீங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா குடும்பம் உடைஞ்சு போகக்கூடாதுன்னு தான் நான் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. இங்க பாருங்க உங்க பொண்ணுகிட்ட சொல்லி வைங்க, அவ்வளவுதான். இன்னொரு வாட்டி மாயாவை பிரிக்கிற சீனுவை பிரிக்கிற அதுக்கு காரணம் மாயா, இதுக்கு காரணம் மாயான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த ஜானகியோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் அப்படி போடுங்க நீ அப்படின்னு சொல்லி சிவாவும் மணியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓஹோ, என்னம்மா இங்க நடந்துட்டு இருக்கு, உங்க மருமக வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கா, நீங்க என்னன்னா கம்முன்னு அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க. ஜானகி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட ஆட்டத்தால தான் என் பிள்ளையும் சீனுவும் இன்னைக்கு உள்ள போயிட்டு வந்திருக்காங்க. தேவையில்லாம மாயா மேல பழி போடுற, மாயாவும் இல்லைன்னா இன்னைக்கு என் ரகுவும் என் பேரனும் வீட்டுக்கு வந்திருப்பாங்களான்னு கூட என்னால யோசிச்சு பார்க்க முடியல அப்படின்னு போதும் உடனே பத்மா பார்வதி செமையா முறைக்கிறாங்க. சரி விடுங்க பாட்டி, இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, ஏசிபி முத்துவேலு தான். அவரு ரொம்ப நல்ல உதவியா இருந்திருக்காரு. அவர் மட்டும் பிரில்லியண்டா இப்படி மூவ் பண்ணலைன்னா கண்டிப்பா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாதுங்கிற மாதிரி மாயாவும் அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து மாயா பக்கத்துல நின்று, ரொம்ப நன்றி மாயா. அடுத்தடுத்து இந்த குடும்பத்தில் குழப்பங்கள் நடந்தாலும் உன் மேலே பழி வந்தாலும் பரவாயில்லைன்னுட்டு நீ நிறைய விஷயங்கள்ல தலையிட்டு இந்த குடும்ப கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாற்றிக்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு போதும். ஐயோ பெரியப்பா, எதுக்கு பெரியப்பா பெரிய வார்த்தைகள்லாம் பேசிட்டு, இது என்னோட குடும்பம், இதுக்கு ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துட்டு இருப்பேனா என்ன அப்படின்னதும் ரகுராமும் எதுவும் பேசாம அமைதியாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பத்மா பார்வதி செம்மையா முறைக்கிறாங்க நம்ம மாயாவை. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனுவும் உள்ள போனதும் இன்னொரு பக்கம் மாயா சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. அத்தை சீனு சாருவை திட்டம் போட்டு ரூம்ல போட்டு வச்சதும் நீங்க தான், எல்லாமே எனக்கு தெரியும் அத்தா. அப்படி உங்களுக்கு என் மேல என்ன கோபம், அப்படின்னா என்ன தப்பு தான் பண்ண, உங்களை எதுவும் டார்ச்சர் பண்ணனா? இல்லை இல்லை, அவ்வளவுக்கு என்னத்துக்கு உங்களுக்கு என் மேல அடங்காத கோபம் அப்படின்னு போதும். இங்க பாருடி, மாமியார்னு கூட பார்க்காம என்ன நீ கை நீட்டி அடிச்சல, அப்போவே உன்னை என் பிள்ளைகிட்ட இருந்து பிரிக்கணும், ஆனா என்னால முடியல, அதுக்கு தான் சாருவை பயன்படுத்தினேன், கடைசியில அவளும் போய் சேர்ந்துட்டான். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், கண்டிப்பா என் புள்ள கூட உன்னை நான் சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிற மாதிரி பத்மா வந்து வழக்கம் போல பேசினதும் உடனே மாயா வந்து அத்தை சாந்தமா அமைதியா போயிட்டு இருக்காளேங்கிறதுக்காக உங்க பாட்டுக்கு தலையில ஏறி நின்று ஆடலான்னு பார்க்காதீங்க, எங்களுக்கு இடைஞ்சலா இருந்த ஒரு விஷயம்னா அது சாரு மட்டும்தான், சாருவோட சாப்டரும் க்ளோஸ். இனி சீனுவை என்னையும் பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை கடவுளால கூட முடியாது, பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க, இந்த மாயாவோட இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் பத்மா பார்வதி ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்.